chuchu tv
கதை நேரம்.
இவங்க தான் டோரத்தி, மாணவர்களின் ஆசிரியை. அன்னைக்கு சுற்றுப்புறத்தை பத்தி மாணவர்களுக்கு பாடம் எடுத்தாங்க. எல்லாத்தையுமே எப்படி சுத்தமாவும் ஒழுக்கமாவும் வச்சுக்கணும்னு பாடம் எடுத்தாங்க.
முடிஞ்ச வரைக்கும் நாம நிறைய மரக்கன்றுகளை நடணும். அதை விட நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது தெருக்கள்லயும் பூங்காக்கள்லயும் குப்பைகளை போட்டு அழுக்காக்க கூடாது. நாம வாழற அந்த சுற்றுப்புறம் எப்பவுமே தூய்மையின் அடையாளமா இருக்கணும். அதுதான் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு சிறந்த வழி.
மிஸ் டோரத்தி அதுக்கப்புறம் குழந்தைங்க கிட்ட மரங்களும் செடிகளும் எவ்வளவு உபயோகமானதுன்னு சொன்னாங்க.
நாம அதிகப்படியான மரங்களையும் செடிகளையும் நடணும். அது நம்ம உலகத்தையே ரொம்ப அழகாக்கும். அதோட நாம எல்லாம் சுவாசிக்கிற காற்ற களங்கமில்லாத சுத்தமான காற்றாக்கிடும். நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பழங்களையும் காய்கறி செடிகளையும் உங்க தோட்டத்துல பெத்தவங்க உதவியோட வளர்க்க ஆரம்பிக்கலாம்.
ஆசிரியை டோரத்தி தான் சூச்சுவுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியை. சூச்சுவும் அவங்க பேச்ச கேட்கணும்னு ரொம்ப விருப்பப்படுவா. அன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சு திரும்பி வரும்போது பக்கத்துல இருக்கிற தெருக்கள்லாம் எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு சூச்சு கவனிச்சா.
அச்சச்சோ, நம்ம தெருக்கள்லயே எக்கச்சக்கமான குப்பைகள் இருக்கே. நான் இத பத்தி என் நண்பர்கள் கிட்ட பேசணும். அதை சுத்தப்படுத்த ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
நிச்சயமா.
அடுத்த நாள் ஒரு விடுமுறை நாள். சூச்சு தான் எல்லா நண்பர்களையும் பூங்காவுக்கு வர சொன்னா.
நண்பர்களே, நம்ம வாழ்ற பகுதி எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு பாத்தீங்களா? நாம தான் அதை ஒழுங்குபடுத்த ஏதாவது செய்யணும். இப்பவே நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பக்கத்துல இருக்க இடங்களை சுத்தப்படுத்தலாம்.
நல்ல யோசனை சூச்சு. நம்ம வாழ்ற இடத்தை சுத்தப்படுத்த நான் தயார். அத வாழ்றதுக்கு ஒரு சிறந்த இடமா மாத்திடலாம்.
நானும் முன்மொழிகிறேன். நான் மூணாவதா மொழிகிறேன்.
இந்த வேலையில நானும் உங்க கூட இருப்பேன்.
ஆக சூச்சுவும் அவ நண்பர்களும் ஒன்னா சேர்ந்து அந்த பகுதியை சுத்தப்படுத்த ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் முகக்கவசத்தையும் கை உறைகளையும் போட்டுக்கிட்டாங்க. உடனே வேலை செய்ய களமிறங்கிட்டாங்க. அந்த குப்பைங்களெல்லாம் மூட்டை கட்டி அதை எல்லாத்தையுமே குப்பை தொட்டிக்குள்ள போட்டுட்டாங்க.
நம்ம சுற்றுப்புறத்தை எல்லாரும் சேர்ந்து தூய்மையின் அடையாளமாக்குறோம். வாழ்றதுக்கு ஏத்த ஆரோக்கியமான இடமாவும் மாத்துறோம்.
கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பெத்தவங்களும் வந்து சூச்சுவும் அவ நண்பர்களும் பண்றத பார்த்தாங்க.
இத பாத்தீங்களா? நம்ம குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து இந்த தெருவையே சுத்தப்படுத்துறாங்க. நாமளும் அவங்களுக்கு உதவி செஞ்சா என்ன?
ஆமா, நாம செஞ்சே ஆகணும்.
எல்லா பெத்தவங்களும் சூச்சுவும் அவன் நண்பர்களோடையும் சேர்ந்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க சுத்தி இருந்த தெருக்கள் எல்லாம் தூய்மையின் அடையாளமா மாறிடுச்சு.
அப்படி போடு, நம்ம சுற்றுப்புறம் கரையே இல்லாம இருக்கே.
அத நாம பசுமையாவும் ஆக்கிடுவோம்.
சூச்சுவோட அப்பா சில மரக்கன்றுகளை கொண்டு வந்திருந்தாரு. அப்புறம் சூச்சுவும் அவன் நண்பர்களும் தெரு ஓரமா நிறைய இடங்கள்ல அதை நட்டு வச்சாங்க.
இந்த மரக்கன்றுகள் எல்லாம் சீக்கிரமே பெரிய மரங்கள் ஆயிடும்.
அதோட நம்ம சுவாசிக்கிற காற்றை தூய்மையா களங்கம் இல்லாம சுத்தமாக்கிடும்.
கொஞ்ச நாள்லயே அந்த சுற்றுப்புறம் சுத்தமாவும் பசுமையாவும் அழகாவும் மாறிடுச்சு. சூச்சுவையும் அவன் நண்பர்களையும் நினைச்சு எல்லாருமே பெருமைப்பட்டாங்க.
நாங்க உங்களை நினைச்சு பெருமைப்படுறோம் குழந்தைகளா. நீங்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப அருமையான வேலையை பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம சுற்றுப்புறம் இப்ப அழகா, சுத்தமா, வாழ ஆரோக்கியமான இடமாவும் மாறிடுச்சு.
சூச்சுவுக்கும் அவன் நண்பர்களுக்கும் நன்றி. பசுமையான சுத்தமான சுற்றுப்புறத்துல இப்ப எல்லாரும் வாழறாங்க. அதோட ஆரோக்கியமாவும் இருக்காங்க.
ஒரு நாள் காலையில சாச்சா எழுந்து வீட்டுக்கு வெளியே வந்தான். சுத்தமான ஆரோக்கியமான காற்றை சுவாசிச்சு அந்த நாளை துவங்க ஆசைப்பட்டான். சாச்சா நகரம் முழுக்க அசுத்தமா இருக்கிறத கவனிச்சு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டான். ஏன்னா குப்பைகள் செதறி கடந்தது. ஒரு ஆள் நாய்க்குட்டிய கூட்டிட்டு நடக்கிறத சாச்சா கவனிச்சான். அவர் கையில வச்சிருந்த கப்ப தெருவுல போடுறத அவன் கவனிச்சான். அந்த தெருவுல குப்பை தொட்டி இருந்தும் அதை அவர் பயன்படுத்தல. அங்க இருந்த நிறைய மக்கள் தன்னோட நகரத்தை அசுத்தமா தான் வச்சிருந்தாங்க. அதனால அங்க வர காத்து கூட அசுத்தமா தான் வந்தது. இத பார்த்த சாச்சா சோர்ந்து போய் கொஞ்ச நேரத்திலேயே அசந்து நல்லா தூங்கிட்டான். சாச்சா தூங்கினதும் அவன் கனவுல ஒரு சூப்பர் ஹீரோ வந்தான். அந்த சூப்பர் ஹீரோ கையில ஒரு மந்திரக்கோல் இருந்தது. அத அவன் பயன்படுத்துற இடம் முழுக்க பசுமையாவும் ரொம்ப சுத்தமாவும் மாறிடுது. உடனடியா வீசுற காற்று கூட தூய்மையா மாறிடுது. அங்க வாழ்ற எல்லா மக்களும் உற்சாகமாவும் ஆரோக்கியமாவும் அதோட சந்தோஷமாவும் வாழ்ந்தாங்க. கனவுல அந்த நகரம் முழுக்க சுத்தமாவும் அழகாவும் இருக்கிறத பார்த்து சாச்சா தூக்கத்திலேயே சிரிக்க ஆரம்பிச்சான்.
ஆனா தூங்கி எழுந்த சாச்சா தான் நகரம் இன்னும் சுத்தமாகல, அசுத்தமா தான் இருக்குங்கிறத கவனிச்சு மறுபடியும் ரொம்ப சோகமாயிட்டான். நகரம் முழுக்க அசுத்தமா இருக்கிறதுனாலதான் சாச்சா ரொம்ப சோகமா இருக்காங்கிறது சூச்சுக்கு தெரிஞ்சது.
இது எல்லாமே மாறணும்னா அதுக்கு முதல்ல நாம மாறணும்.
சூச்சு தன்னோட நகரத்தை பசுமையாவும் சுத்தமாவும் ஆரோக்கியமாவும் மாத்தி சாச்சாவுக்கு காட்டணும்னு முடிவு பண்ணா. சுத்தமான காற்று கிடைக்கணும்னா நாம தான் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு யோசிச்சா. சூச்சு குட்டி குட்டி செடிகளை தோட்டம் முழுக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டா. அதை எடுத்துக்கிட்டும் வந்தா. அந்த நேரத்துல சீக்காவும் சீக்குவும் விளையாடுறதுக்காக அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க.
ஹாய்.
ஹாய்.
சூச்சு செடி நட்டு வைக்கிறது இவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே அவங்களும் செடியை நட்டு வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. சூச்சு, சீக்கா, சீக்கு இவங்க மூணு பேரும் சேர்ந்து அசுத்தமா இருக்கிற இடத்த சுத்தம் பண்றத பார்த்த உடனே பக்கத்து வீட்டுக்காரவங்களும் இவங்களோட சேர்ந்து அவங்கள சுத்தி இருக்கிற இடத்த சுத்தமாவும் பசுமையாவும் வச்சுக்க ஆசைப்பட்டாங்க. மக்கள் எல்லாருமே கீழே கிடந்த குப்பைகளை கூட எடுத்து பக்கத்துல இருக்கிற குப்பை தொட்டியில போட்டாங்க. குறைஞ்ச நேரத்திலேயே அசுத்தமா இருந்த நகரம் முழுக்க சுத்தமா மாறிடுச்சு. சோர்ந்து போய் மறுபடியும் தூங்கிட்டு இருந்த சாச்சா எழுந்து பார்த்தான். அவனை சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாமே பசுமையாவும் சுத்தமாவும் ஆரோக்கியமா இருக்கிறத பார்த்து சாச்சா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சூச்சுவும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் செடிகளை நட்டு வச்ச மாதிரி அவனும் செடிகள் நடணும்னு ஆசைப்பட்டான். அவனுக்கும் இடங்கள் சுத்தமாவும் பசுமையாவும் இருக்கணுங்கிறது ஆசை. அந்த நேரத்துல கையில மந்திர கோலோட சாச்சாவோட கனவுல வந்த அந்த சூப்பர் ஹீரோ நிஜத்திலையும் தோன்றினான்.
Hello.
Thank you super hero. ஆனா நீங்க இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்ல. நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் இந்த நகரத்தை கிளீன் ஆக்கிட்டோம். எங்களோட முயற்சியாலேயே நாங்க எங்க இடத்துல நிறைய செடிகளை நட்டு வச்சிருக்கோம். இது மூலமா சுத்தமான காத்து எங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இப்போ நாங்களே எங்களை குட்டி சூப்பர் ஹீரோஸா ஆக்கிக்கிட்டோம்.
ஆ.
சாச்சா சரியாதான் சொல்லிருக்கான். எல்லா பசங்களும் சேர்ந்து நகரத்தை சுத்தமாவும் பசுமையாவும் மாத்திட்டாங்க. அவங்களே பாக்குறதுக்கு ஒரு சூப்பர் ஹீரோஸ் மாதிரி தெரிய ஆரம்பிச்சாங்க.